வணக்கம் ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மைய தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் உள்ளாதை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு கொள்ள உள்ளா அல்ல அதனால் தான் இவ்வளோ எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த மட்டமும் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது

அதை வந்த உடனே அது நிகழ்ந்த உடனே கிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது சொல்ல வேண்டியது என் கடமை அவர் செய்யற சினிமா அவர் பாணி நான் செய்யும் விஷயம் என் பாணி இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவேன் பைரமத்தை ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் எப்படி எழுதினாரு கேட்க அவங்க அவங்களுக்கு வரும் மொழிவ அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறது தம்பியோட இனியே திட்டம் இருக்கா விஜயோட இனீவங்கள அரசியல் இல்ல இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலா தான் இருக்கு இந்த ஆபிசில நடந்தது ஒரு நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்துவிட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாதன் தோல்வி அது கடைசி பட்சம் and i have already told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. anybody who thinks selflessly about the nation, my makkal Mayam will be part of it. but if you are playing local feudal politics, we won't be part of it. இல்லை எல்லோரும் நீங்கள் வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சியும் தான் பண்ண முடியுமா எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளோ விரதமான செயல்களை செய்ய முடியும் பேச்சுவதா சொல்ல முடியுமா வழிய சொல்லக்கூடாது என்ன மார்குமெண்டா நினைச்சது எல்லாம் மரியாதையா இருக்கும்

பெதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் தின்னம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சாற்றலாக இருக்கிறது இன்னும் நாங்க பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்சக்கட்ட சாதனையும் அதுதான் எந்த பாண்டிலையும் கையெழுத்து போட்டு யாரையும் அது உங்களுக்கு யாரு அது கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த படம் பண்ணி கொடுக்குற என்ன பாண்டில் கையெழுத்து போட்டு கான்ட்ராக்டில் கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா ஆனால் வாங்கலை அங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்போ சொல்ல வேண்டியது இல்லை நேரம் வரும்போது இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் இது அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டு அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் அதர் நேஷன் பை தேர்ட்டி இயர்ஸ் మేర వీడి తిరుపతి